நன்றி. அதனால தேர்தல் அன்னைக்கு நம்ம மட்டும் போய் ஓட்டு போடுறது இல்ல, வீட்டுல அப்புறம் போலாம் வெயிலா இருக்கு அப்படின்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போனோம். சரியா? யார் யாரெல்லாம் வீட்டுல இருக்காங்களோ ஓட்டு போடாம அவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் ஓட்டு போட வைக்கணும். அது நம்முடைய ஜனநாயக கடமை. இந்த தேர்தல்ல நாம் யார் பிரதமரா வர்றது, யார் ஆட்சிக்கு வர்றது அப்படிங்கிறத தாண்டி இந்த தேர்தலை நாம் முக்கியமான ஒரு தேர்தலா பார்க்கணும். ஏன்னா யார வீட்டுக்கு அனுப்பணுங்கிற தேர்தல் இந்த தேர்தல். யார் இந்த நாட்டுக்கு வேண்டாம் என்று முடிவு செய்ய வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலிலே இந்த நாட்டை மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால் பிரித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல். அதிமுக வந்து இன்னைக்கு இந்த தேர்தல்ல நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, எங்களுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு வாங்க. நான் கேக்குறேன், சிஏஏ பிஜேபி கொண்டு வந்ததா? கொண்டு வந்தது இல்ல. அப்ப அதிமுக அவங்களுக்கு ஆதரவா ஓட்டு போடலைன்னா சிஏஏ கொண்டு வந்திருக்க முடியாது, நிறைவேற்றி இருக்க முடியாது. ஆனா ஓட்டு போட்டு அந்த மசோதாவை ஜெயிக்க வச்சது எடப்பாடி பழனிசாமி. இப்பொழுது வந்து சொல்கிறார், நான் வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் நாங்க வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள், நல்லது செய்யக்கூடியவர்கள்னு சிஏஏ ஆதரிச்சுட்டு திமுக எதிர்த்து போராடியது. ஆனா தெருவிலே வந்து இறங்கி போராடினோம். நான் கேரளா வரைக்கும் போய் அதன் எதிர்ப்பு கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன், டெல்லியில கலந்துட்டு இருக்கேன், எல்லாரும் போய் எல்லா இடங்களையும் கலந்து கொண்டோம். ஆனா அதிமுக ஆதரித்து வாக்களித்தார்கள். இப்பொழுது பிஜேபியோடைய தேர்தல் அறிக்கையில சிவில் பொது சட்டத்தை கொண்டு வருவேன் என்கிறார்கள். இங்கே அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அது பெரும்பான்மை மக்களாக இருக்கட்டும் சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் இந்த நாட்டுல அமைதியா ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேவையில்லாமல் இங்கே கலவரங்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய கட்சி பிஜேபி. அதனால அவங்கள இந்த தேர்தல்ல வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்ற அந்த உணர்வோடு வாக்களிக்க வேண்டும். சொல்லுவாங்க, பெரும்பான்மை மக்களுக்கு நாங்க தான் ஆதரவுன்னு. யாருக்கு பண்ணாங்க? அதானி அம்பானி மாதிரி பெரிய பணக்காரங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க பிஜேபியில. சாதாரண இந்துக்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க? 100 நாள் வேலை.
இல்லையா? 100 நாள் வேலை இந்த நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பான்மை இந்துக்கள் தான் அதுல பயனடைகிறாங்க இல்லையா? கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு 100 நாள் வேலை கொடுக்குறாங்களா? அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு காசே ஒதுக்குறது இல்ல, பணமே ஒதுக்குறது இல்ல. ஒதுக்காம ஒவ்வொரு வருஷம் குறைச்சிக்கிட்டு வந்து இன்னைக்கு எந்த ஊர்லயும் எந்த கிராமத்திலயும் 100 நாள் வேலை கொடுக்கறது கிடையாது. 10 நாள் வேலை கொடுத்தா ஜாஸ்தி, 15 நாள் வேலை கொடுத்தா ஜாஸ்தி, கிராமத்துல 5 பேருக்கு வேலை கொடுத்தா ஜாஸ்தி. அந்த வேலையும் கொடுத்துட்டு சம்பளமும் போட மாட்டாங்க. 6 மாசம் ஆகுது சம்பளம் ஏறுறதுக்கு இல்லையா? இப்படி ஒரு நல்ல திட்டத்தை, சாதாரண மக்களுக்கான திட்டத்தை, அது காங்கிரஸ் திமுக ஆட்சியில் இருந்த பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டம்ங்கிற ஒரே காரணத்துக்காக அதை அழித்து நிறுத்தி, மக்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த திட்டத்தை ஒழிப்பேன்னு நினைக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி, நரேந்திர மோடி அவர்கள். அதனால இப்படி சாதாரண மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சிக்கு நாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். நம்மை பிரித்தாளக்கூடிய, பிரித்து ஆண்டு அரசியல் செய்யக்கூடிய சில பேருக்கு நாம் இந்த தேர்தலிலே சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்ற அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றக்கூட முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி வெற்றி பெற்றவுடன் கேஸ் சிலிண்டர் விலை சத்தமா சொன்னாதான் எனக்கு கேட்கும். 500 ரூபாய். இப்படி காட்டினா உதயசூரியன் காட்டுவீங்க. எவ்வளவுமா? 500 ரூபாய். அதே போல பெட்ரோல் 75 ரூபாய், சரியா? டீசல் 65 ரூபாய். 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தப்படும். சம்பளம் எவ்வளோ பாருங்க, அவங்க எப்படி கரெக்டா சொல்றாங்க. உங்களுக்கு தான் 100 மார்க். 400 ரூபாய், சரியா? பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம், கேஸ் சிலிண்டர் விலை குறைப்போம், அப்புறம் ஆட்சி வந்த உடனே தங்கம் விலையை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்வோம், சரியா? அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க, ஏழ்மையில இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் தருவேன் என்று. அப்ப தங்கம் எல்லாம் ஈஸியா வாங்கலாம் இல்லையா? இல்லைன்னா முதல்ல வந்து வீட்டுல இருக்க பொண்ணுங்களை பசங்களை படிக்க வைக்கணும். படிக்க வச்சுட்டு அப்புறமா ஏதாவது வாங்கலாம், சரியா?
இது இங்க உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனை நம்முடைய அமைச்சர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி இருக்கிறார்கள். 48 லட்சம் மதிப்புல அது கட்ட அதுக்காக அடிக்கல் நாட்டப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. விரைவிலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்குடைய அது கட்டி முடிக்கப்பட்டு உங்ககிட்ட கொடுக்கப்படும். அதே போல கொட்டாரங்குறிச்சியில 6 லட்சம் மதிப்புல பேருந்துக்கான நிழல் குடை, சாரி கொங்கராயங்குறிச்சியில 6 லட்சம் ரூபாய் அந்த நிழல் குடை கொடுக்கப்படும். இது அத்தனையும் செய்து தருவதற்கு நீங்க என்ன பண்ணணும்? எப்படின்னா கால்நடை மருத்துவமனை நிழல் குடை வந்துரும். வரக்கூடிய தேர்தல் அன்று முதல் பெட்டி, முதல் பேர், முதல் சின்னம் உதயசூரியன். அதுல வாக்களித்து மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு அளிக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.